கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவினிடத்தில் வந்து அதை நெருக்கங்களிலிருந்து விடுதலை பண்ணும். என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை மீட்டுவிடும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 யோவான் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உங்கள் செய்கைகளின் பலனை இழந்துபோகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எச்சரிக்கையாக இருங்கள் என்பதே. அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய இரண்டாம் நிருபத்தில் தேவ ஆவியால் நடத்தப்படுகிறவர்கள் சத்தியத்தையும் அன்பையும் கை கொண்டு நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறவராகவும், இது போன்ற போதனைகளோடு தேவனுடைய அன்பை அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த உலகத்தின் தத்துவ போதனைகள் உங்கள் மனதை கெடுக்கக்கூடும், ரட்சிப்பின் பாதையில் நடக்கும் உங்களை திசை திருப்பக்கூடும். ஆகையால் நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறபடி தேவ அன்பு, தேவ ஆவி உங்களுக்குள் இருக்கிறதை உணர்ந்தவர்களாக நீங்கள் தேவ அன்பிலே வேரூன்றி வளர வேண்டும். இந்த உலகத்தின் போதனைகளுக்கு செவி கொடுக்காதீர்கள் என்ற எச்சரிப்பின் வார்த்தைகளை யோவான் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் தத்துவ போதனைகள் நம்முடைய மனதை கெடுக்கக்கூடும். ஆகையால் பரிசுத்த ஆவியானவரின் உதவியினால் சத்திய வேத வசனத்தை கை கொண்டவர்களாக, கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்தவர்களாக கர்த்தருக்குள் நிலைத்து நிற்க வேண்டும். எச்சரிக்கையுடன் எப்போதுமே வேத வசன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை முன்னடத்துவோமாக. கர்த்தரை விட்டு வழி விலகாதபடிக்கு எச்சரிக்கையுடன் இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய சத்திய வேத வசனங்களினால் எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.